எல்லாரும் என்ன பண்றீங்க? ஸோ தங்கச்சி வீட்டுக்கு போயிட்டு டயர்டாகி உக்காந்துக்கிறேன். எல்லாரும் சாப்பிட்டீங்களா?
इसका फोन चार्ज में अडॉप्टर है।
அதுதான் வேற எடுத்துட்டு போயிட்டார் அப்பா. அதோட சார்ஜர் வேற இருக்குதா பாரு. வாங்க பேசலாம்னா. சாப்பிட்டீங்க இன்னைக்கு? நாங்கள் எங்கள் தங்கச்சி வீட்டில் பார்த்தீங்கன்னா பிரியாணி சாப்பிட்டோம், 65.
Every year ends with the hope of the next being a better one. Come December and we ride together to Goa once again, the annual festival of India.
யார்ப்பா அது ஒருத்தர் வந்திருக்கிறது? கமெண்ட் பண்ணாதான் தெரியும் நீங்கள் யார் வந்திருக்கீங்கன்ட்டு. ஒளிமரமா இருந்தா எப்படி தெரியும்? நீ உக்கார்றா, வாடா. அவர் எத்துன்னு போயிட்டார், வா, சார்ஜர் வா.
அம்மா, எதுக்குமா அதுல பண்ணுகிற? அதுல வேற சார்ஜ் இல்ல, நீ வேற. கடுப்பேத்தினுக்கிறியா?
நீ உக்கார், வந்துரும் வா.
இங்க வந்துரும் வா.
அப்புறமா நீ தானே பார்க்க போற சார்ஜ் போட்டு.
எனக்கு புடிச்சிருக்குமா?
வேற ஒரு சார்ஜர் இருக்குது.
எங்க சார்ஜர் இருக்குது?
அந்த பையில இருக்கும் பாரு, அப்பா சார்ஜர். ஹாய், வாங்கண்ணா, எப்படி இருக்கீங்க? பாரு. சரி, பாரு பாரு, இருக்குது அது பையில ஒன்று. அது ஒன்று தான் எடுத்துட்டு போனார். ஆ, படி.
மணி அன்னைக்கு வந்தவர்.
ஹாய் மணி அண்ணா, வணக்கம்.
மாலை வணக்கம்.
மாலை வணக்கம் அண்ணா. நீ பார்க்க போறியா அதில் இப்போ?
ஆமா, இதுல பார்க்கணும்.
இந்தா. நீ இதில் படிச்சு சொல்லு, அதில் பார்க்காத விடு. மாலை வணக்கம் மணி அண்ணா, சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? எனக்கு அப்படியே தூக்க தூக்கமா வருதுண்ணா, தூக்க தூக்கமா வருது. தங்கச்சி வீட்டுக்கு போயிட்டு வந்து செம்ம டயர்டாயிடுச்சு. அதனால வந்து படுக்கலாமான்னு இருக்கும்போது சரி லைவ் போடணுமே. ஆ ஆ ஆ
என்ன சாப்பாடு இன்னைக்கு? பிரியாணி.
பிரியாணி சாப்பிட்டோம், 65. यार दूसरा आईडी नीचे ஹயாக்கா.
அதேதாம்மா, வேற எந்த ஐடியும் இங்க
இங்க பாரு, உனக்கு நல்லா தெரியுதா?
Ajay 007.
007.
Hi, அக்கா.
ஹாய். हाँ देख।
காலைல ஃபுல்லா டாஸ்ல தான் யூஸ் பண்ணுவேன்.
हाँ देख।
ரோபா GS hi.
Ropa GS hi, hi. Like பண்ணுங்க.
Seven hi.
ஆ?
Seven hi.
Seven hi, hi seven.
Seven இல்லம்மா, சரண்.
சரண். அதுல என்ன பாக்குறீங்க? லைவ்ல எதுக்கு போற?
இது லைவ் அம்மா.
ஆ, வாப்பா. ஆ? பவுடரா?
ஹாய் அக்கா, சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டோம், சாப்பிட்டோம்ப்பா, சாப்பிட்டோம்ப்பா. நீங்க சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டுதான் வயிறு ஃபுல்லாயிட்டு தான் உட்காந்து உங்களாண்ட லைவ் போடலாம்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கிறோம். நீங்க சாப்பிட்டீங்களா? நாங்க இப்பதான் சாப்பிட்டோம். லைக் பண்ணிருங்க அப்படியே. ரகுரே.
ஹாய், ஹா அப்படின்ற ஹா. முருகன் CVP.
ஆ, இருக்குதுப்பா.
ஹாய்.
கிரீன் தானே?
சிங்கப்பூர் செல்லம் ஹாய். எஸ் முகேஷ் குமார் அக்கா வணக்கம், வணக்கம். ஹாய் அக்கா. உங்களை தான். ஹாய் அக்கா.
ஹாய்ப்பா.
Hello.
How are you?
ம். லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
பேபின்றார்.
பேபியா நானு? சரி, சரி.
வேற எதுவுமே வரல.
லைக், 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 லைக் போடுங்கப்பா. ஆட்டி ஆட்டி ஃபோனை தள்ளி விட்ரு.
30 பேர். அக்கா, நாசோனஸ்.
அக்கா நசோ நசுனா?
என்னங்கன்னு தெரியல, நாசோனஸ்னா.
நசோ நசோனா நான் நசோ நசோ பண்ணுறேனா? கட் பண்ணி விடு. ம்.
சிஸ்டர் ஜாக் சோசா பேலைவ் டால டாலோன்றாரு. ஜாக் அப்படின்ற, சிஸ்டர் ஜாக் அப்படின்றாரு.
சிஸ்டர் ஜாக்கா? என்ன சொல்றீங்க? புரியலையே. லைக் பண்ணுங்க.
ஏன் பாவை.
ம்.
பாக்கா பேபி மாதிரி இருக்கீங்க.
பேபி மாதிரி இருக்கிறேன்னா தேங்க்யூப்பா.
என்னப்பா இன்னைக்கு கமெண்ட் கம்மியா இருக்குது? யாரும் இல்லையா?
தங்கச்சி, ஹிந்தி லாங்குவேஜ்ல தூங்க சொல்லுங்க, தூங்க சொல்லுங்க.
சொல்லிட்டா போயிடுச்சு, தூங்குங்க. सो जाओ. என் ஃபோன் வந்து திருப்ப முடியல, நோ லைவ் அப்படின்னு காமிக்குது. லைக் பண்ணுங்க.
அஜய் 007 X, triple எக்ஸ்னு காட்டுறேன். ட்ரிபிள் எக்ஸ் படம் சொல்றீங்களா?
ட்ரிபிள் எக்ஸ்னா என்னப்பா அர்த்தம்? ஒழுங்கா கமெண்ட் பண்ணுங்க.
ஓப்பன், ட்ரிபிள் எக்ஸ் ஓப்பன்.
தப்பா கமெண்ட் பண்ணேன்னு வச்சுக்கேன், உன் ஐடி தேடி வருவேன் நான், புரியுதா? மரியாதையா என் ஓடிரு, என் ஐடிக்குள்ளே இருக்காத. அப்பாவை கூப்பிடுறா லைவ்ல.
கூப்பிட்டா.
திமிரா உனக்கு? ஏண்டா? 770, உன்னை தான் சொல்கிறேன். ஒழுங்கா கமெண்ட் பண்ற மாதிரினா.
அஜய் 007.
அஜய் 00, ஒழுங்கா கமெண்ட் பண்ணுறேன்னா பண்ணு, இல்லைன்னா மூடின்னு போ, புரியுதா? தேவையில்லாத நல்ல ஐடியிலலாம் வந்து தப்பு தப்பாக கமெண்ட் பண்ணின்னு இருக்காத. இப்போ உங்கள் அம்மாவும் உங்கள் அக்காவும் உன் தங்கச்சியும் உன் பொண்டாட்டி அவுத்து போட்டு காமிப்பா, அவனுக்கு போய் கமெண்ட் பண்ணு போ. ஏற்கனவே நாங்கள் யூடியூப்லேயே வந்து இது பண்ணியிருக்கிறோம், சரியா?
வேற எதுவுமே வரல.
எங்கே போட்டேன்? சரி சரி சரி.
சில்லறை எடுத்து கொடுத்தா.
சரி.
இப்போதான் வந்தது, வெளியே தொலைஞ்சிருச்சு.
Hi aunty.
Hi uncle.
மா, ஆன்ட்டின்றாருமா, சின்ன பையன் போல. மணி, என்ன?
எங்கடி போறீங்க? கத்திங்க அந்த வந்து பால் வாங்க.
அப்படியா? என் தங்கச்சி வீட்டுக்கு போயிருந்தேங்க்கா. தம்பு வீட்டுக்கு போயிட்டு வந்தேன். வீடு காலி பண்ணல.
நல்லா படி.
ஏ, போன வாரத்துலேருந்து போகணும் போகணுன்னு போக முடியலையா?
உங்க பொண்ணு இட்டுன்னு போயிட்டியா?
வந்துட்டாளே, இட்டுன்னு போனேன் கூட தான்.
அதான் எவ்வளோ நேரம் கத்தி கிடக்குறேன்.
ஆ.
அப்புறம் போய் மீனோ கல்ல வாங்கி வந்து டீ போட்டேன்.
ஆ.
இனிமே காலையிலே வாங்கிடணும்.
இல்லை இல்லைக்கா, வைப்பேன்க்கா கடை. இன்னைக்கு தான்க்கா போனேன். வேறு என்ன சொல்கிறாங்க?
யாரும் எதுவுமே சொல்ல.
இது என்ன சொன்னார் ஒரு அண்ணா?
என்ன மருமகனுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தமிழ் நல்லா படி சொல்லு கூடாங்க.
அவன் எங்க? அதை பாருங்க, கேம்லயே விளையாடின்னு இருந்தான். இப்போ உனக்கு என்ன வேணும்?
10 ரூபா வேணும். 10 ரூபா வேணும். 10 ரூபா.
என்ன சொல்கிறான்?
ஹலோ.
நல்லா ஹலோ சொல்ல வேண்டியது அவசியமே கிடையாது, புரியுதா? போயினே இரு. நீனா எனக்கு ஹலோ சொல்கிறது? XXL ஓப்பன்னா என்ன அர்த்தம்? ஆ, தப்பு தப்பாக கமெண்ட் பண்ணுற, அறிவில்லை உனக்கு. வச்சிருக்கிறேன்.
நிறைய சாமி அஜய். அஜய், மரியாதையா ஓடிப்போ அப்படின்ற.
சாரியா? உங்க அம்மா போய் சாரி கேளு. நீ அப்படி அவுத்து காமிமா, நான் பார்க்குறேன். பார்த்துட்டு நான் உன்னை சாரி சொல்கிறேனே. திமிரா உனக்கு? ஆ, நீ ஐடி வை, அப்படியே இரு, வைக்கிறேன் உனக்கு, இரு. எப்போ பார்த்தாலும் இப்படி தான் பண்ணுறேன் வந்து. ஒழுங்கா என் ஐடியிலேருந்து ஓடி போயிரு மரியாதையா.
வெரி காட்டு காட்டு. மணி மருமகனே அஜய் பிளாக் பண்ணு.
பிளாக் பண்ணுவாருன்னு தெரியல. எதுடா இதெல்லாம் பிளாக்கு?
Use on this channel. அவ்வளோதான் போயிடுச்சு. ஓகேவா?
மா, எத்தனை?
சரியா பிளாக் பண்ணோன்னா இதோ இப்போ நீ எது தொட்ட தொடு. இது ஏம்மா?
ஏய் போடா.
அம்மா, நீ எது தொட்ட தொடு இப்போ.
இங்க தொட முடியாது, பிளாக் பண்ணிட்டல அவனை.
தப்பா மா, தப்பா பேசுங்களே, நீ கண்டுக்கவே கண்டுக்காத.
ம்.
டெலீட் பண்ணி விட்ரு.
சொல்லுப்பா அவனை. தப்பா எங்கள் அம்மாவை கமெண்ட் பண்ணுவேன், எப்படி பாடிப்பா அவனை?
செருப்பு.
ம். ம்.
அமுதா.
ம்.
அமுதா.
ம்.
அமுஹா.
அமுத்துதா.
அமுதா.
பைத்தியம் இல்லை அவன், தெளிவாக தான் இருக்கிறான். அவனுக்கு எல்லாரும் மிதிக்கலாம் அப்படின்னு சொல்றது ஒரு நினைப்பு அவனுக்கு.
டே மென்டல்.
என்ன ஜூஸு? எல்லா ஜூஸும் வேணாம், பச்சை கலர் மட்டும் இருந்தா எடுத்து வை.
இனிமேட்டு எங்க அம்மாவை தப்பா கமெண்ட் பண்ணவும் செருப்பு கேட்டு அடிப்பேன்.
சார்ஜ் இல்லை, அப்பா வந்தா சார்ஜ் போனேன் இப்போ நான்.
புடி. மில்க் ஒயிட்ல தான்ப்பா இருக்குது கரெக்டா. அதுவும் ஒரு மில்க் பிஸ்கெட் தான், நல்லா இருக்கும் டேஸ்டா.
Blue colour, blue colour.
அது இது சாப்பிடுவாங்க, அது வேணான்றாங்க இப்போ.
मैं वहाँ देख, मैं चार्ज नहीं, फोन फोन में खेलता हूँ मैं। தப்பாவா?
இல்ல இல்ல, ஒரு அந்த அண்ணா எடுக்கிறாங்க.
தங்கச்சி அஜய் 007 டச் பண்ணுங்க, அங்கே பிளாக் வரும்.
ம்.
ராக் பேப்பர் சிசரா? ஆ, வாங்க.
அதான் நான் இப்போ பண்ணிட்டு இருக்கேன் அங்கிள். நீ போடா கம்முன்னு.
அது அவன் பண்ணவே இல்லை அங்கிள்.
நான் வந்துச்சா? வந்துச்சாடா? நைட்டு போட்டுக்கலாமா?
திருக்குமரன் வந்துக்கிறாருமா. ஹாய்.
ஹாய் அண்ணா, ஹாய் ஹாய் அண்ணா, என்ன பண்றீங்க? அவன் கொடுத்து வச்சிருக்கிறேன் கமெண்ட் படின்னு சொல்லிட்டு. எனக்கு அப்படியே டயர்டா இருக்குதா லைவ் போட்டுட்டு. சரி அவன் படிச்சுதான் சொல்லிட்டு இருக்கிறானேன்னு சொல்லிட்டு பேசிட்டே இருக்கா, சைலண்டா இருக்காங்க.
அஜய் 007 ஹலோன்றார்.
ஹலோன்னு சொல்லு, ஃபைன் சொல்லு.
அவர்தான்மா அஜய். அந்த அஜய் வந்துட்டார்.
அவனை கண்டுக்கவே கண்டுக்காத விடு.
ஹாய் திருக்குமரன், எப்படி இருக்கீங்க அங்கிள்? நல்லா இருக்கீங்களா? மெசேஜ் பண்ணிட்டு யாரோ டெலீட் பண்ணின்னுக்குறாங்க.
காமி.
இப்போ நான் அந்த மெசேஜ் டெலீட் பண்ணாருமா, அது உள்ளே போய் பார்த்தேன் ஹலோன்னு காட்சி. என்ன மணி அங்கிள் போயிட்டீங்க? நரசாமி நீங்களும் போயிட்டீங்க அங்கிள்.
நைட்டு போட்டுக்கலாமா ஃபுல்லா?
நைட்ல நான் வரல, இப்பயே நான் படிச்சுன்னுக்கிறேன். நாலு பேர் இருக்கிறாங்க. எல்லாம் சாப்பிட்டீங்களா? திருக்குமரன் டா, லைவ் கியூட் பண்ணு லூசும் அப்படின்றார். பூஜ்ஜியம் வச்சுன்றாரு. ஊரிலேயே. யாஸ்குமன். ஓய் தம்பி, ஹாய் அங்கிள். நகர்செல்வி ஹாய். என்ன மைத்துன் அப்படின்னா புரியலையே.
எத்தனை நிமிஷம்டா இருக்குது?
24 நிமிஷம்.
சரி கொடு.
போதுமா? அப்போ நைட்டுக்கு நான் வரமாட்டேனே.
படிச்சு நிற்கிறியா உட்காந்து?
ம், நான் தூங்க வருதுண்ணா.
ஒரு மாதிரியா இருக்குதுப்பா எனக்கு, மயக்கமாக இருக்குது. தபோ வீட்டுக்கு போயிட்டு வந்ததுலேருந்து.
நான் எல்லாம் போயிட்டீங்களா? ஜலாஜ் I love you அப்படின்றாரு எனக்கு. Thank you. திமுக வேண்டாம்.
உனக்காக லைவெல்லாம் கட் பண்ண முடியாது.
ஆ?
லைவ் கட் பண்ண சொல்றாங்க.
யாரு?
அதான் திருக்குமரன், தோ இவன்.
எது காட்டு. இவனா?
இரு இரு, இன்னொன்று வந்துக்குதுமா. அம்மா, இன்னொன்று வந்துக்குது, படிக்கிறேன். வேற ஒருத்தர் உங்களை காட்ட சொல்றாரு.
லைவ் ஏன்பா கட் பண்ணோம்? உன்னை பயந்துனா நான் எதுக்கு தெரியுமா உன் ஐடி பிளாக் பண்ணாம வச்சிருக்கிறேன்? உன்னை ஆப் வைக்கிறதுக்கு தான் வச்சிருக்கிறேன்.
பிளாக் பண்ணிட்டேன் ஏற்கனவே ஒரு வாட்டி.
திமிரா உனக்கு?
அசிங்கமா.
போடா, நான் அசிங்கமா பேசணும்னா நீ தாங்க மாட்டேன். அதுக்கு மேல நான் கேட்பேன், உன்னை தூக்க மாட்டேன்னு செத்துருவேன் நீ. சரியா? எல்லார் ஐடியில போய் இதே வேலையாடா உனக்கு? ஆ? இந்த ஐடி எத்தனை போய் கிரைம்ல கொடுத்தாங்கன்னா உன்னை என்ன பண்ணுவாங்க தெரியுமா? அது நீ பண்றதுக்காக தான் நான் விட்டு வச்சிருக்கிறேன். அப்படியே வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறேன் அதுலயே நான். அது தெரியுமா உனக்கு? பண்ணு பண்ணு, எங்களுக்கும் நல்லது தான். இரா இரா, அவன் ஐடி ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கலாம்.
திருக்குமரன் தெரியுமா எனக்கு?
ம்.
திருக்குமரன், திருக்குமரன். என்ன பாரு, திருக்குமரன், திருக்குமரன்.
ஒரு நிமிஷம் இரு.
அறிவில்லை.
அஜயா? ஆ?
பயந்து நிறையமோ பண்ணுறான் பாரு அவன். சாரின்னு கேட்டாலே அது ஸ்க்ரீன்ஷாட் அப்படியே. ஆ.
அஜய் இதுல இல்ல, அதோ குடு.
இரு இரு இரு, ரெக்கார்ட் பண்ணி, ரெக்கார்ட் ஆயின்னு இருக்குது.
பயந்து போகமா சாரு?
பண்ணுப்பா, இப்போ பண்ணு, இப்போ பண்ணு. வா வா வா, உன் ஐடி நாங்கள் எடுத்துட்டோம், வா. உன் சாரு கம்முன்னு இருந்து.
சாரு, இப்போ வா சாரு.
நீ வாயை மூடு.